ஒரு ஊர்ல ஒரு ராசா இருந்தாரு. அவருக்கு படிப்பறிவே சுத்தமா கிடையாது. ஆனா தன்னை பெருசா நினைச்சுக்கிட்டாரு. தேடி வர்ற புலவருக தன்னை புகழ்ந்து புகழ்ந்து நிறைய பாடணும்னு விரும்புவாரு. அதனால யார் வந்து எதை எழுதி பாடினாலும் ரொம்ப பாராட்டி எழுதி கொண்டு வந்த ஏட்டோட எடைக்கு எடை பரிசு பொருள் தந்துருவாரு. அதனால கண்டவனும் கண்டதையும் களிசடத்தனமா கூட கிறுக்கி கவின்னு பாடி பரிசு வாங்கிட்டு போய்கிட்டு இருந்தானுங்க. இத பார்த்த அந்த நாட்டு மெத்த படித்த பெரியவருக்கு சுத்தமா பிடிக்கல. பார்த்தாரு, கசா முசான்னு நாலு வரியில புகழ்ந்து எழுதினாரு. அத மனப்பாடமா சொல்லியும் பாத்துக்கிட்டாரு. ராசா முன்னாடி போய் நின்னாரு. பார்வேந்தே என்னை பார்வேந்தே, பாட்டோடு பாட வந்திருக்கிறேன் நான், கேள்வேந்தே அப்படின்னு ராகமா போட்ட உடனே அரசருக்கு ரொம்ப சந்தோஷம். அவரு நின்னாரு. ராசா பாட சொன்னாரு. இவர் அந்த நாலு வரிய மனப்பாடம் அப்படியே பாடினாரு. கேட்ட உடனே ராசாவுக்கு தலைகீழ் புரியாத சந்தோஷம். எழுதிய ஏடுகள் எங்கே? எடைக்கு எடை பரிசு தருகிறேன். மன்னிக்க வேண்டும் அரசே, ஏடுகள் வெளியே இருக்கின்றன, என்னால் தூக்கி வர இயலவில்லை. எட்டு சேவகர்களை நீங்கள் அனுப்புகிறீர்களா? ராசாவுக்கு புரியல. தூக்கிட்டு வர்றதுக்கு எட்டு சேவகர்களா? அவ்வளவு பெரிய அளவு ஏடுகளா? இருந்தாலும் அனுப்புனாரு. வெளியே போய் பார்த்தா அங்க அந்த நாலு வரி பாட்டை ஒரே ஒரு பாறாங்கல்லுல கருங்கல்லுல செதுக்கி இருந்தாரு அந்த பெரியவரு. அப்புறம் என்ன, எடைக்கு எடை பரிசு பொருளை கொடுத்து அழு அழுன்னு ஓவர் டைம் போட்டு அழுதாராம் அந்த முட்டாள் அரசரு. போலி புகழ்ச்சியில் போதை இருக்கும், பொருள் இருக்குமோ? ஆரவாரம் இருக்கும், அருள் இருக்குமோ? ஒரு சாதனையாளரை வீழ்த்த புகழ்ச்சி என்கிற ஒரே ஒரு ஆயுதம் போதும். வஞ்சத்தை நெஞ்சில் வைத்துக் கொண்டு கொஞ்சி புகழும் போலி உறவுகள் நஞ்சுக்கு சமம் நண்பா. இது ஒரு சாமானியனின் தொணப்பறிதல். புயலையும் மழையையும் கடந்து விட்டேன், ஆனால் இந்த போலி புகழ்ச்சி மனிதர்களைத்தான் என்னால் கடந்து வர முடியவில்லை. புறம் பேசுபவரை புறக்கணித்து விடு, அறம் பேசுபவரை அரவணைத்து விடு. ஏனெனில் வீழ்த்தவே முடியாது என்ற நிலையில் வீழ்த்த நினைப்பவர் எடுக்கும் முதல் ஆயுதமே புகழ்ச்சிதான். உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார்தம் உறவு கலவாமை வேண்டும். இது வள்ளலாரின் வளமான வரிகள். எனக்கு புத்தனை போல் ஞானம் கிடைத்தது போதி மரத்தால் அல்ல, போலி மனிதர்களால்.
அருமையான.